இருபது வயதான பிறகு அஞ்சு டெஸ்ட் கட்டாயம் பண்ணணும். என்ன தெரியுமா? உங்க blood cholesterol, sugar, blood pressure, E C G, x-ray அஞ்சு எடுத்துட்டு எவ்ரி அஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருந்தோம்னா நாற்பது வயது அப்புறம் ஒவ்வொரு வருடம் பண்ணீங்கன்னா இருந்ததை கண்டுபிடிச்சா தவிர்த்து விட முடியும். இதுதாங்க இதயம் மாடல். உங்களுக்கு தெரியும், கையளவு உள்ள இதயம் இங்க இடது பாகத்தில் இருக்குது. ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு லட்சம் முறை துடிக்கின்றது. இடைவிடாமல் துடிக்க காத்து கொண்டு இருக்கின்றது நமக்காக. அந்த இதயம் பேசினால் உங்களிடம் என்ன கேட்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ரைட்டோ தப்போ கரெக்டாக சொல்லுங்களாம். அது வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நல்ல உணவு, எக்ஸசைஸ், ஸ்மோக்கிங் கூடாது அப்படிதானே சொல்லுவீங்க. ஆனால் இதயம் கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக மட்டும் இரு. எது? மகிழ்ச்சி என்று ஒன்றை நீங்கள் வைத்துக் கொண்டால் உங்களை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்க அந்த கருத்து கருத்து சரி, உடனே வந்து மகிழ்ச்சி என்பது எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்க. மகிழ்ச்சி எதில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? மகிழ்ச்சி என்பது தன்னிடம் இருப்பதை கொடுப்பதில் மட்டும்தான் மகிழ்ச்சி. அது அறிவாக, நேரமாக, உழைப்பாக, ஆற்றலாக, இன்க்ளூடிங் பணமாக இருக்கின்ற வரை கொடுத்து கொண்டே இருந்தால் இன்று வரை மகிழ்ச்சி என்ற உணர்வுக்கு ஈக்குவலான மெடிசன் உலகத்தை கண்டே பிடிக்க முடியல, இனிமேலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மகிழ்ச்சி என்பது உள்ளே ஏற்படுகின்ற உணர்வு மட்டும்தான் மகிழ்ச்சி. நான் சொல்லிட்டேன்ல. ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதில் இருக்குன்னு சொல்லுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். என்ன? கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட இன்னும் மகிழ்ச்சி கொடுக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். மனதால் ஓ ஆயிரம் ரூபான்னு எல்லாம் போட்டிக்கு வந்துட்டீங்க, வாங்க வாங்க. ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதுவாக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கல்யாணம் பண்ணுறது சொன்னால் அவருக்கு அமைதி வச்சு அப்படியே மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அது முக்கியமான கருத்து. எதில் மகிழ்ச்சி கொடுப்பதில் என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி புரியல. நம்ம வாங்குறது வாங்குற இடத்துல போனால் மகிழ்ச்சி போயிடுமா? கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி.